ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 2, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, இந்த புனித விஜயதசமி நன்னாளில் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், அசைவ உணவு உண்ணுதல் ஆகிய கெட்ட பழக்கங்களை கைவிடுவதாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்ட பழக்கங்களின் தீய விளைவுகளை பலர் உணர்வதில்லை. புகைப்பிடிப்பவர் வெண்ணிற கைக்குட்டையில் வாயால் ஊதினால் அதில் மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றுவதை காணலாம். இது நோயின் அறிகுறி. புகைப்பிடித்தல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கிறது. குடிப்பது ஓர் அசுர குணம். அது உங்களை போதையில் ஆழ்த்தி தன்னிலை மறக்க வைக்கிறது. அசைவ உணவை உட்கொள்வதும் மோசமானது. மனித உடலே மாமிசத்தால் ஆனதாக இருக்கும்போது பறவைகள் மற்றும் விலங்குகளின் மாமிசத்தை உண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நீங்கள் புனிதமான உணவை மட்டுமே உண்ண வேண்டும். அப்போதுதான் நீங்கள் புனிதமான உணர்வுகளை பெறுவீர்கள். புனிதமான சிந்தனைகளுக்கும் புனிதமான செயல்களுக்கும் புனிதமான உணவு அத்தியாவசியம். பீஷ்மரை போன்ற ஓர் உன்னத ஆன்மா புனிதமற்ற உணவின் காரணமாக துன்பப்பட நேர்ந்தது. இதன் விளைவாக அவர் 56 நாட்கள் அம்பு படுக்கையில் படுக்க வேண்டியிருந்தது. புனிதமான உணர்வுகளை பெற புனித உணவை உட்கொள்வதோடு நீங்கள் ஒரு புனிதமான பார்வையையும் கொண்டிருக்க வேண்டும். யாரையும் தீய நோக்கத்தோடு பார்க்காதீர்கள். மற்றவர்களை பற்றி தவறாக பேசாதீர்கள். மோசமானவை எதையும் கேட்காதீர்கள். தீய சிந்தனைகளுக்கு இடமளிக்காதீர்கள். தீய செயல்களில் ஈடுபடாதீர்கள். யாரையும் துன்புறுத்தாதீர்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 1, 1998. மனிதனை சீர்திருத்துவது என்பது இரண்டு அம்சங்களை கொண்டது. முதலாவது, அவனுள் இருக்கும் தீய சிந்தனைகளையும் கெட்ட பழக்கங்களையும் களைவது. இரண்டாவது, நல்ல பழக்கங்களை வளர்ப்பது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.